Welcome to Usha Easy Maths YouTube channel. Exercise three point two, tenth Mathsல exercise three point டூவில் first sum. அதில் first subdivision, third subdivision போட்டிருக்கு. ஓகேவா? ஃபஸ்ட் சப்டிவிஷனில் பார்த்தா இந்த இப்படி ஒரு பாலினாமியல் கொடுத்துருக்கு. அதில் பார்த்தா எக்ஸ் ஸ்கொயர் மிஸ்ஸிங், அதனால் ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர் போட்டோம். கண்டிப்பாக ஆர்டர் கரெக்டாக இருக்கணும். ஓகேவா? Power four, power three, power two இல்லாதனால பவர் ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர்னு போட்டோம். இதை எழுதிட்டோம். இங்கே எல்லாமே கொடுத்துருக்கு. இதை ஏன் வெளியில் எழுதணும் அப்படின்னா, இது எக்ஸ் பவர் ஃபோர், இது எக்ஸ் கியூப். இருக்கிறதுல பெருசு ஏதோ அது உள்ளே போட்டுடலாம், வெளியில் சின்னதாக போட்டுடலாம். இப்போ டிவைட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஓகே, இதில் ஈஸி டிவைட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு டேர்ம் உள்ளே இருக்கிறத டிவைடட் பை வெளியில் இருக்கிற ஃபஸ்ட்டு டேர்ம் டிவைட் பண்ணால் ரெண்டும் அடிபட்டுரும், மிச்சம் எக்ஸ் மட்டும் வரும். அந்த எக்ஸ் இங்கே போட்டுக்கோங்க. இந்த எக்ஸால் இங்கே இருக்கிற ஒவ்வொன்றையும் மல்டிப்ளை பண்ணி இதை இங்கே அப்படியே போட்டு சைன் ஒவ்வொன்றுக்கும் மாற்றி கீழே இருக்கிறதுக்கு மட்டும். இப்போ இது கேன்சல் ஆயிரும். இது பண்ணால் பிகர் நம்பர் சைன் ப்ளஸ்ஸு, வேறு வேறு சைனு, ஸோ சப்ராக்ட் பண்ண ரெண்டு எக்ஸ் கியூப். இதில் பிகர் நம்பர் சைன் ப்ளஸ்ஸு, ரெண்டு ஆட் பண்ண ஒரே சைனு, அதனால் ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர். இதில் பிகர் நம்பர் சைன் மைனஸ், ரெண்டு ஒரே சைன் ஆட் பண்ண ஃபோர் எக்ஸ். அடுத்து ஒரு டேர்ம் கீழே கொண்டு வா. இப்போ இதில் ஃபஸ்ட்டு டேர்ம் டிவைடட் பை வெளியில் இருக்கிற ஃபஸ்ட் டேர்ம் டிவைட் பண்ணால் டூ வருதா? இந்த ப்ளஸ் டூ தானே இப்போ எழுதணும். இதால் மட்டும் இது அத்தனையும் மல்டிப்ளை பண்ணு, டூவால் இது அத்தனையும் பண்ணால் two x cube plus two x square minus ten x plus six வந்துருச்சா? இனி இதுக்கெல்லாம் சைனை மாற்றுங்க, அடிக்கிறத அடிச்சிரு. இப்போ மிச்சத்தை எல்லாம் வந்து பிகர் நம்பர் சைன் போடு. அதுக்கப்புறம் சேம் சைனாக இருந்தால் ஆட் பண்ணுங்க, ஆப்போசிட் சைன்னா சப்ராக்ட் பண்ணி பண்ணி போட்டுருங்க. இப்போ இப்படி இந்த ஆன்சர் வரும்போது எல்லாமே த்ரீ டேபிளில் வரும்போது த்ரீ காமனாக வெளியில் எடுத்துருங்க, மிச்சம் மட்டும் எழுது. இது ஒரு எக்ஸ் ஸ்கொயர், இது டூ எக்ஸ் மைனஸ் த்ரீன்னு வந்துருச்சு. இப்போ என்னாச்சு? இது அடுத்த டேர்ம் இல்லை இல்லை, இதோட முடிஞ்சது. அப்போ இதை எடுத்து வெளியில் போடுங்க, இந்த வெளியில் இருக்கிற தூக்கி உள்ளே போடுங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு டேர்ம் உள்ளே இருக்கிறத டிவைடட் பை வெளியில் இருக்கிற ஃபஸ்ட்டு டேர்ம் டிவைட் பண்ணால் எக்ஸ் வருது. எக்ஸால் இது அத்தனையும் மல்டிப்ளை பண்ணி போடு, சைனை மாற்று, அடிச்சு விட்றதை அடிச்சுடு. மிச்சம் பண்ணும்போது பிகர் நம்பர் சைனை போடுங்க, ரெண்டும் ஆப்போசிட் சைனாக சப்ராக்ட் பண்ணு, சேம் சைனா மட்டும் ஆட் பண்ணு, போட்டாச்சு. அடுத்த டேர்ம் இருக்கிறனால கொண்டு வந்துட்டோம். இப்போ first term first term divide பண்ணுங்க, மைனஸ் ஒன் அதை போட்டோம். இப்போ இந்த ரெண்டாவது என்ன போட்டோமோ அதால் மட்டும்தான் இதை மல்டிப்ளை பண்ணு. ஸோ மைனஸ் ஒன்னால் பண்ணால் எல்லாமே குறி மாதிரி வந்துடும். ஓகேவா? இப்போ இதுக்கெல்லாம் குறிய மாற்று, ஜீரோ வந்துருச்சு பாருங்க. அடுத்த டேர்ம் ஒன்றும் இல்லை. அப்போ ரிமைனிங் ஜீரோ வந்தால் இந்த ஜீரோ வரும்போது நீ லாஸ்ட்டாக எதால் டிவைட் பண்ணையோ அதுதான் மீப்பேவா, ஹெச்சிஎஃப். இதுதான் ஹெச்சிஎஃப். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதே மாதிரி தேர்டு சப்டிவிஷன் பார்க்கலாமா? இப்போது தேர்டு சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் தேர்ட் டேபிள் வர்ற மாதிரி இருந்தது. அதனால் த்ரீ காமனாக வெளியில் எடுத்துட்டேன், மிச்சம் இருக்குது. இது எல்லாமே ஆர்டராக இருக்குது.
இதில் அதே மாதிரி பார்த்தா சிக்ஸ்த்து டேபிளில் வர்ற மாதிரி இருந்தது, அதனால் சிக்ஸை காமனாக எடுத்துட்டேன், இதை அப்படியே போட்டேன். இப்போ இதுவும் எக்ஸ் கியூப் டிகிரி வந்து எக்ஸ் கியூப் த்ரீயில் இருக்குது, இதுலேயும் படி வந்து மூணுன்னு இருக்குது. அப்புறம் ரெண்டில் எதை வேணாலும் வெளியில் போடலாம். த்ரீ சிக்ஸு இப்போ எடுக்கக்கூடாது, முதல்லையே காமனாக. இப்போ இந்த சம்மில் இங்கே காமனாக எடுத்தோம், அது மீப்பேவாக்கு வரவே வராது. ஆனால் முதல்ல நம்ம காமனாக எடுத்தோம் இல்லையா, இந்த நம்பரில் மீப்பேவா என்னங்கிறது எழுதியே ஆகணும். மூணு ஆறுக்கு காமனாக வரக்கூடிய எலமெண்ட் என்ன, மூணாம் வாய்ப்பாட்டில் தான் ரெண்டுமே வரும், அதுதான் மீப்பேவா வந்தே ஆகணும். அதுக்கப்புறம் டிவைட் பண்ணி வர்றதுல ஜீரோ வர்றது என்னவோ அதை போட்டுடலாம் நம்ம. ஓகே, ஸோ அந்த நம்பர் பொதுவாக இருக்கிறத எடுத்து வச்சுக்கணும், அதுதான் மெயின் இந்த சம்மில். ஓகே, அடுத்தது இப்போ இதை அப்படியே வெளியில் இது இதை நான் வெளியில் கொண்டு வந்துட்டேன், இதை உள்ளே வச்சுருக்கேன். எதை வேணாலும் வெளியில் கொண்டு வந்துக்கலாம், ஏன்னா ரெண்டுமே எக்ஸ் கியூப்பில் தான் இருக்குது. சரி, இதில் எக்ஸ் கியூப் உள்ளே இருக்கிறத வெளியில் இருக்கிறதால டிவைட் பண்ணால் ஒன்று தான் வரும், அடிச்சிடலாம் இல்லையா? ஒன்றுன்னு வர்றதுனால அப்படியே வச்சுட்டு இதை அப்படியே போடுங்க, சைனெல்லாம் மாற்றி இப்படி வருது. பார்த்தா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னுன்னு வருது, எக்ஸுக்கு ஜீரோ ஆயிருச்சு. அது இருக்கட்டும், ஏன்னா டிவைட் பண்ணும்போது தேவை. ரெண்டுமே மைனஸ் இருக்கனால மைனஸை காமனாக எழுதிட்டு இது எக்ஸ் ஸ்கொயர் ஜீரோங்கிறனால குறிய மாற்றாமல் அப்படியே எழுதியிருக்கு, இது குறி மாற்றினா ப்ளஸ் ஒன்னுன்னு ஆயிரும். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று இருக்கா, ஜீரோ எக்ஸோட சேர்த்து இங்கே எழுதிக்கோ, இங்கே வெளியில் இருக்கிறத உள்ளே போடுங்க. ஃபஸ்ட்டு டேர்ம் ஃபஸ்ட் டேர்மால் டிவைட் பண்ணால் மிச்சம் ஒரு எக்ஸ் வருமா, இந்த எக்ஸால் இதையெல்லாம் மல்டிப்ளை பண்ணி போடு, சைனை மாற்று, மிச்சப்பாரு டூ எக்ஸ் ஸ்கொயர், இங்கே எல்லாம் கேன்சல் ஆயிரும், ஜீரோ எக்ஸ்ன்னு வரும். ஓகே, அடுத்த ப்ளஸ் டூ கீழே கொண்டு வந்தாச்சு. இங்கே டூ எக்ஸ் ஸ்கொயரை இந்த எக்ஸ் ஸ்கொயரால் டிவைட் பண்ணுங்க, டூ வரும். அந்த டூ இங்கே போட்டாச்சு, ப்ளஸ் டூ. இந்த டூவால் மட்டும் இதில் இருக்கிற ஒவ்வொன்றையும் மல்டிப்ளை பண்ணி போடுங்க, அதே டேர்ம் வந்துருச்சு. சைனை மாற்று, எல்லாம் அடி விட்டுரும், மிச்சம் ஜீரோ வந்துருச்சு. மிச்சம் ஜீரோ வரும்போது லாஸ்ட்டாக எதால் டிவைட் பண்ணமோ அதுதான் நமக்கு ஆன்சர். அதில் ஜீரோ எக்ஸ் எழுத வேண்டியதில்லை, இது டிவைட் பண்ணுறதுக்காக இதை போட்டோம். இங்கே ஆன்சர் எடுத்து எழுதுவோம், ஜீரோ எக்ஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. So x square plus one இருக்குது. இந்த த்ரீ எப்படி வந்துச்சு, முதல்லயே காமனாக நம்ம எடுத்திருக்கோம், அதுக்கு கண்டிப்பாக மீப்பேவாக கண்டுபிடிச்சே ஆகணும். மூணு ஆறு ரெண்டுமே வரக்கூடிய வாய்ப்பாடு எது, மூணு. ஓகேவா, மூணு இன்ட்டு இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் அப்படியே வச்சுக்கணும். இதுதான் மீப்பேவாங்கிறது. ஓகேவா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.